கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று வாசிக்கிறோம். தேவன் நமக்கு தந்த நன்மைகளிலே ஆசீர்வாதங்களிலே முதன்மையானதும் மேன்மையானதும் என்னவென்றால் தேவன் நமக்கு தந்த அந்த இரட்சிப்பின் அனுபவம். அவர் இரட்சிப்பின் கேடகத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த இரட்சிப்பு என்னும் பொக்கிஷத்தை நாம் மட்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. இந்த மட்பாண்டத்திலே தேவன் வசிப்பதற்காகவே தேவ ஆவியை, தேவ ரட்சிப்பை நமக்குள்ளாய் வைப்பதற்கு அவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்றால் அது நாம் பெற்ற மிகப்பெரிய சிலாக்கியம். நாம் இதற்கு எதற்கும் தகுதியுள்ள இல்லாதவர்களாய் இருந்தாலும் தேவன் நம்மை உயர்த்துவதற்காக, நம்மை பெரியவர்களாய் மாற்றுவதற்காக நம்மை தெரிந்தெடுத்து நம்மிலே இப்படிப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்தை, தேவனை அறிகிற அறிவை நமக்கு தந்து வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் ஒருபோதும் பார்க்க வேண்டாம். சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அநேக நேரங்களிலே தேவன் நமக்கு தந்த இந்த ரட்சிப்பின் கேடகத்தை நாம் மறந்து போய் விடுகிறோம். தேவன் நம்மை உயர்த்துவதற்கும் நம்மை பாதுகாப்பதற்கும் அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மார்க்கு 4ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அங்கு இயேசு ஒரு படகிலே ஏறி செல்கிறார். அப்பொழுது மிகுந்த பலத்த சுழல் காற்று வந்து அந்த படகின் மேலே மோதி அடிக்கிறது. அவர் பின்னணியத்திலே நித்திரையாயிருக்கிறார். அப்பொழுது சீஷர்கள், ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்று அவரை தட்டி எழுப்புகிறார்கள். எழுந்தவர் அந்த கடலை பார்த்து அதட்டி, இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னபோது மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்னும் படகிலே தேவன் இருக்கிறார். ஆனால் அந்த தேவன் இருக்கிற படகில்தான் அத்தனை சோதனைகள், அத்தனை வேதனைகள். ஆனால் அந்த சூழ்நிலைகளோ சோதனைகளோ வேதனைகளோ இயேசுவை அங்கு தட்டி எழுப்பவில்லை. சீஷர்கள் அங்கு அழைக்கும் பொழுதுதான், அங்கு சத்தமிடும் பொழுதுதான் இயேசு எழுந்து அந்த சூழ்நிலையை அதட்டி போடுகிறார். பிறகு மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகள் சோதனைகள் ஒன்றும் தேவனை தொடுவதில்லை. ஆகவே அது நம்மையும் சேதப்படுத்தாது இருக்க வேண்டுமென்றால் நாம் தேவன் தந்த ரட்சிப்பை நாம் உணர்ந்தவர்களாக தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு தந்த ரட்சிப்பு எவ்வளவு பெரியதென்றால், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்கிறார். நமக்கு ரட்சிப்பை தந்த தேவன் நமக்கு நிகரான ஒருவரையும் அவர் வைக்கவில்லை. ஆகவே நாம் மிகவும் விலையேறப்பெற்றவர்கள், விசேஷித்தவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோசேப்புனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய தரிசனத்தை அழித்து போடுவதற்கு அங்கு 10 பேர் சூழ்ந்து நின்றார்கள். ஆனால் அந்த தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு யோசேப்புக்குள் ஒருவர் இருந்தார். அவர் அவனை பெரியவனாய் மாற்றினார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் ஒருபோதும் பாராதபடி நமக்குள் இருக்கிற பெரியவரை நாம் பார்க்கும் பொழுது அவர் நம்மை பெரியவர்களாய் மாற்ற உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். சூழ்நிலைகள் ஒருபோதும் நம்மை மூழ்கடிக்காது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை என்னும் படகிலே, நம்முடைய மட்பாண்டங்களிலே இயேசு இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். இதுவரை நம்மை நடத்தி கொண்டு வந்தவர் இனிமேலும் நம்மை நடத்துவார். நம்மோடு கூட அவர் இருப்பதற்காக, நம்முடைய வாழ்க்கை என்னும் படகிலே வசிப்பதற்காகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் எதற்கும் தகுதியானவர்கள் அல்ல. ஆகவே தேவன் நமக்கு தந்த அந்த இரட்சிப்பின் கேடகத்தை நாம் பாதுகாத்து கொள்கிறவர்களாய், நாம் நம்முடைய சூழ்நிலைகளிலே அதை உபயோகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய காருண்யம் நம்மை சூழ்ந்து கொள்கிறதாய் நம்மை பெரியவர்களாய் மாற்ற போதுமானது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்ற வேத வார்த்தையின்படி எனக்குள் இருக்கிறவர், எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் பெரியவராய் இருக்கிறீர். இம்மட்டும் எங்களை நடத்தி வந்த எல்லா நன்மையான பாதைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நாங்கள் இன்னும் ஆண்டவரே புதுப்பித்து கொள்ள, ஆண்டவரே நீர் எங்களை உயர்த்த அது போதுமானதாகவே இருக்கிறது. உன்னுடைய சமூகத்திலே நாங்கள் கிட்டி சேர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உடைய கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.